இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், ஜனநாயகன் இந்த படத்துலேருந்து செகண்ட் சிங்கிளை டிசம்பர் 4ஆம் தேதி 2025 ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் எதுக்காக அந்த டேட்டை லாக் பண்ணியிருக்காங்கன்னா, வாரிசு திரைப்படத்துலேருந்தும் செகண்ட் சிங்கிள் இதே டிசம்பர் 4ஆம் தேதி 2022 தான் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அந்த சாங் தீ தளபதி, அந்த சாங் எப்படி ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா, விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஹீரோவாக கிட்டத்தட்ட 30 வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை கொண்டாடுற வகையில் அந்த ஒரு சாங்கை டிசைன் பண்ணியிருந்தாங்க. அந்த சாங்கோடைய மியூசிக் டைரக்டர் தமன். அண்ட் அப்போ தமன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அனிருத்தை விட பெஸ்ட்டான ஒரு மியூசிக் பண்ணியிருக்கேன் தளபதி விஜய் அவர்களுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் இப்போ அனிருத் அவர்கள் அதையே பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு சாங்கை ரெடி பண்ணி வச்சுருக்காராம். அந்த சாங் தான் டிசம்பர் 4ஆம் தேதி 2025 ரிலீஸ் ஆகும்போது. இது விஜய் அவர்களுடைய சினிமாவில் கிட்டத்தட்ட 33 வருஷம் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஹீரோவாக அவருடைய கரியரில் உச்ச நட்சத்திரமாக இருக்கார். அதை கொண்டாடுற மாதிரி இந்த சாங்கை டிசைன் பண்ணியிருக்காங்களாம். சாங் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக எப்படி தளபதி கச்சேரின்ற சாங் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சோ அந்த வரிசையில் இந்த ஒரு சாங்கும் இடம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்ட்ரஸ் கிருதி ஷெட்டி அடுத்தடுத்து அவங்களுக்கு தமிழில் நிறைய படங்கள் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் வா வாத்தியார். இந்த படம் டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கடுத்து விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் LIK. அதுக்கு அடுத்தபடியாக ஜெயம் ரவியுடைய நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் ஜீனி. இந்த படத்தோடைய ரிலீஸை ஒன்று டிசம்பர் ரிலீஸ் பண்ணலாமா இல்லை அடுத்த வருஷம் ஜனவரி ரிலீஸ் பண்ணலாமான்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் கிருத்தி ஷெட்டிக்கு அவங்க ஹீரோயினாக நடித்து அடுத்தடுத்த படங்கள் கிட்டத்தட்ட அடுத்தடுத்த வாரங்களில் ரிலீஸ் ஆக போகுது. இது அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாகவும் இன்னும் தமிழ் படங்கள் நிறைய நடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் அவங்களுக்கு அமைச்சு தரோம் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் சினிமா வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரஜினி அவர்களுடைய படம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன சுந்தர்சி இப்போ யார் கூட சேர்ந்து படம் பண்ண போறாருன்னா, விஷால் அவர்கள் ஹீரோவாகவும் தமன்னா ஹீரோயினாகவும் மியூசிக் டைரக்டராக ஹிப்ஹாப் தமிழாக இருக்க போகிறாரு. இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷனை AGS பண்ண போகிறாங்க. அண்டு துணை தயாரிப்பாளராக விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரிஸ் இருக்க போகிறாங்கன்ற டாக்ஸ் இருக்குது. இந்த படத்தை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யா 46 வெங்கி அல்தூரியோடைய டைரக்ஷனில் பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் ஊட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கு.
சேகர் மாஸ்டருடைய கொரியோகிராஃபியில் ஒரு சாங்கை இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங்கை டிசம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. நான் போன அப்டேட்லேயே சொல்லியிருந்தேன், லோகேஷ் கனகராஜ் அல்லு அர்ஜுன் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காருன்னு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மைத்ரேயி மூவி மேக்கர்ஸ் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்றதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜும் அல்லு அர்ஜுன் கிட்ட அந்த கதையை சொல்லியிருக்காரு. பட் அல்லு அர்ஜுன் கொஞ்சம் டைம் கேட்டிருக்காரு. டுவர்ட்ஸ் the எண்டில் அல்லு அர்ஜுன் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னா உடனடியாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கான ஒர்க்கில் லோகேஷ் கனகராஜ் இறங்கிடுவாருன்ற டாக்ஸும் இருக்குது. வாரிசு படத்தோடைய இயக்குனர் மற்றும் வாரிசு படத்தோடைய ப்ரொடியூசர், எஸ் வாரிசு படத்தோடைய இயக்குனர் வம்சி படப்பி பள்ளி அண்ட் அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் தில்ராஜு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சல்மான் கானை ஹீரோவாக வச்சு ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. ஆக்டர் சூரி இப்போது மண்டாடி அப்படின்ற படத்தில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா Ayaalan, இன்று நேற்று நாளை போன்ற படங்களை இயக்குன ரவிக்குமாரோடைய டைரக்ஷனில் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் நடிக்க போகிறாராம். அண்ட் இந்த மண்டாடி படத்தில் சூர்யா அவர்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் லுக் இருக்குது. அதில் ஒரு லுக்கில் தான் இந்த ரவிக்குமார் அவருடைய ப்ராஜெக்ட்லையும் மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அண்டு முதல் முறையாக சூர்யா அவர்கள் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் நடிக்க போகிறான்றதும் குறிப்பிடத்தக்கது.